வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, ஹதீஸ் மறுப்புகளுக்கு எதிராக நாம் தொடர்ச்சியாக சில விளக்கங்களை பேசி வருகிறோம். இந்த ஹதீஸ் மறுப்பு எந்த அளவிற்கு வீரியம் எடுத்திருக்கிறது, தேவையில்லாமல் யதார்த்தமாக விளங்கிக் கொள்ளக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்ன செய்கிறாங்க, அதை வந்து குர்ஆனோடு மோதவிட்டு அல்லது யதார்த்தத்திற்கு மோதவிட்டு அவங்க வந்து அதை சித்தரித்து, தவறாக சித்தரித்து அதை மறுக்கக்கூடிய காட்சியை வந்து நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட இந்த ஹதீஸ் மறுப்பு வந்து எதை வைத்து ஆரம்பமானது நம்ம பார்க்கும் பொழுது, இந்த ஹதீஸ் மறுப்புக்கான அந்த விதையினுடைய துவக்கம், அந்த விதை முளைப்பதற்கான நேரம் என்னவென்று சொன்னால், அது வந்து மக்கள்கிட்ட போய் தவறான பிரச்சாரங்கள் மேற்கொண்டது. பிரச்சாரம் என்பது, இஸ்லாத்தினுடைய பிரச்சாரம் என்பது மிக முறைப்படுத்தப்பட்டதாக இருக்கணும். எதை முதலாவது நம்ம மக்களுக்கு சொல்லணும், எதை வந்து மக்களுக்கு வந்து அடுத்தடுத்து சொல்லணும் என்று குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடிய அந்த வழிமுறைக்கு மாற்றமாக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க வந்து இஸ்லாமிய பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. நவீன அந்த விஷயங்களுக்கு தோதுவாக, நவீனப்படுத்தப்பட்ட அந்த முறைகளுக்கு தோதுவாக என்ன பண்ணாங்க, பிரச்சாரங்களை மே எடுத்து செஞ்சாங்கன்னு பார்க்குறோம். அவங்க செய்யக்கூடிய அந்த பிரச்சாரம் என்பது ஒரு வகையில் பார்க்கும் பொழுது சில நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருந்தாலும் கூட, அதில் மா முழுமையாக வந்து அது தீமை தான் ஏற்பட்டது என்று சொல்ல முடியாது. அதில் நன்மைகள் இருந்தாலும் கூட, ஆனால் அந்த பிரச்சாரத்தை முறைப்படுத்தப்படாமல் குர்ஆன் சொன்ன சொன்ன முறைப்படி அதை செய்யாமல் தன்னுடைய மனோ இச்சையின்படி செய்த அடிப்படையில் தான் இந்த ஹதீஸ் மறுப்பு வந்து இந்த தமிழகத்தில் வேரூன்றுவதற்கு காரணமாக இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதற்கான காரணம் என்ன, இந்த இஸ்லாத்தை வந்து மக்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் என்று செல்லும் பொழுது என்ன செய்கிறாங்கன்னா, எடுத்த உடனே இஸ்லாம் அல்லாத மக்களை கூப்பிட்டு அழைத்து வைத்துக்கொண்டு நீங்கள் எதை வேணால் கேளுங்க, நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம் என்ப என்கிற அந்த தாவா முறையை கையில் எடுத்தாங்க. அப்போ எதை வேண்டுமானாலும் இஸ்லாத்தில் கேட்கலாம், நாங்கள் எதை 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 வேண்டுமானாலும் நாங்கள் விளக்குவோம் என்று சொல்லி இஸ்லாம் அல்லாத மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இன்றைக்கி வந்து இவங்களும் என்ன செய்கிறாங்க, குர்ஆன் ஹதீஸை முறையாக விளங்காமல், யதார்த்தத்துக்கு தோதுவாக எடுத்துக்கொள்ளாமல் அதை முரணாக சித்தரித்து, வசனத்திற்கு முரணாக சித்தரித்து, அப்போ இவங்க சித்தரிக்கக்கூடியதை பார்க்கும்பொழுது மற்ற மற்ற வசனங்களும் மற்ற மற்ற ஹதீஸிலும் கேலி குத்தாகுது. இவங்களே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நிலைப்பாட்டில் இருக்கும் பொழுது அப்போ இஸ்லாம் அல்லாத மக்கள் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்போ முதலாவது அவங்களுக்கு நம்ம எதை சொல்லணும், எதை அவங்க முதலாவது புரிந்து கொள்ளணும், எதை புரிந்து கொண்டால் ஏனையவற்றை புரிந்து கொள்வார்கள். இஸ்லாத்தில் வந்து எல்லாமே வந்து மனிதனுடைய அறிவுக்கு தோதுவாக விளக்கம் சொல்லிடலான்னு சொல்ல முடியாது. இஸ்லாத்தில் பல விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மனித கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயமாக தான் இருக்கும். அதை நம்ம வந்து அறிவை கொண்டு அளவிட்டு பார்த்தோன்னு சொன்னால் அதை வந்து நமக்கு எடுக்க முடியாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அலிரதியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி நம்ம உதாரணமாக பார்க்கலாம். அவங்க சொல்லுவாங்க, இந்த காலுறைக்கு மச செய்யக்கூடிய சட்டத்தை சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தோம்னா அறிவை கொண்டு பார்த்தோம்னா காலரை காலுறைக்கு கீழே தான் மச செய்ய வேணும். ஆனால் வந்து இஸ்லாம் என்ன சொல்லுது, காலுறைக்கு மேல் பகுதியில் மச செய்யுமாறு சொல்லுது. நம்ம அறிவை கொண்டு பார்த்தா என்ன விளங்கணும், காலுறையின் கீழே தானே அழுக்குகள் தூசைகள் படியும். ஆனால் வந்து இஸ்லாம் என்ன சொல்லுது, காலுறைக்கு வந்து மேலே மச செய்ய சொல்லுது. இது எந்த அறிவுக்கு பொருந்தும்? அப்போ அறிவுறுதியாக சொல்லுவாங்க, லவ்கான தீனு பிரஇ, மார்க்கம் என்பது முழுக்க முழுக்க அறிவு சார்ந்து இருந்திருந்தால் காலுறைக்கு மேல் பகுதியில் மசகு செய்வதை விட கீழ்ப்பகுதியில் மசகு செய்வதுதான் ஏற்றமானதுன்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லா நேரத்திலும் மார்க்கத்தை அறிவை கொண்டு நம்ம அளவிட்டுடலாம், அளவு அறிவை கொண்டு நம்ம வந்து விளங்கிக் கொள்ளலாம், அறிவுக்கு தோதுவாக தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ வந்து முதலாவது இஸ்லாம் அல்லாத மக்கள் எதை புரியணும், அல்லாஹ்வை தான் புரியணும். அல்லாவை சொன்ன பின்பு தான் ஏனைய விஷயத்தை நம்ம அவங்களுக்கு சொல்ல வேண்டி வரும். அல்லாவை புரிஞ்சாதான், ரசூலுல்லாவை புரிந்தாதான் அல்லாஹ் ரசூல் சொன்னதை வந்து அறிவு கேட்டாலும் எட்டா விட்டாலும் அவங்க எடுத்துக்கொள்வாங்க. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த தாவாவை முறைப்படுத்தாமல் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்கிற பேர் அல்லது வந்து எதை வேண்டுமானாலும் நம்ம வந்து தாவாவில் கொண்டு போகலாம் என்று என்ன செய்கிறாங்க, எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவோன்ற பேரில் ஒரு அமர்வை ஏற்படுத்துகிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வஹி இறங்கி கொண்டிருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அல்லாஹ் வஹி இறக்கி வஹி இறக்கி ரசூலுல்லாஹை வந்து காப்பாற்றுவான். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யலை, எல்லாரும் வாங்க இஸ்லாம் சம்மந்தமான என்ன கேள்வியும் கேளுங்க, நாங்கள் வந்து அறிவுபூர்வம் பதில் சொல்கிறோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏற்பாடு செய்யலை. இது வரைக்கும் வந்த எந்த உலமா பெருமக்களும் மிகப்பெரிய கல்விமான்களாக இருந்தார்கள். எல்லா விஷயங்களையும் பல நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் எழுதினாங்க. அப்படிப்பட்ட கல்விமான்கள் கூட என்ன செய்யலை, இப்படியாக நாங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம்னு திறந்து விடலை. அப்போ இப்படி திறந்து விட்டதன் விளைவு என்னாச்சு, இஸ்லாத்தை வந்து முறைப்படுத்தி சொல்லாமல் எடுத்ததெல்லாம் பதில் சொல்கிறோன்ற பேரில் அந்த மக்களுக்கு தோதுவா புரியும், அவங்க புரியும்படியாக அவங்க மனதை ஏற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் சொல்லணும் என்பதற்காக என்ன செஞ்சாங்க, ஹதீஸ்களை வந்து சில சபைகளை மறுத்தாங்கன்னு பார்க்குறோம். விவாத களங்கள் ஹதீஸ் மறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விவாதம் என்பதும் ஹதீஸ் மறுப்புக்கான ஒரு தூண்டுகோலாக இருந்தது. அதே போல் இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு எதை நாங்கள் சொல்லுவோம் என்று கிளம்பும் பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யதார்த்தமாக புரிந்து கொள்ளக்கூடியதை அதை வந்து குதர்க்கமாக அவங்க கேட்கும் பொழுது அவங்களுக்கு தோதுவாக அவங்க ஏற்றுக்கொள்ளும்படியாக பதில் அமைய வேண்டும் என்று என்ன செய்கிறாங்க, அந்த ஹதீஸை இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஒரு ஹதீஸ் வருது புகாரில். அந்த ஹதீஸ் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அதில் வந்து அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஒரு வெளியே போகிறாங்க, ஒரு பெண்ணை பார்க்குறாங்க. ஒரு ஆணுக்கு பெண்ணை பார்த்தா ஏற்படக்கூடிய யதார்த்தமான அந்த சிந்தனை ஏற்படுகிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் வந்து மனைவியோட சேர்ந்துட்டு என்ன சொன்னாங்க, அந்த பெண்கிட்ட இருப்பதா உன்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு அழகிய வழிமுறையை காட்டுறாங்க. என்ன அழகிய வழிமுறை? அதாவது ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் பார்க்கும் பொழுது அந்த ஆணுக்கு பெண்ணின் மீது ஏற்படக்கூடிய யதார்த்தமான சிந்தனை வரும்பொழுது அப்போ ஹலாலான மனைவிட்ட போய் அதை தீர்த்து கொள்ளலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அழகிய வழிமுறை காட்டினாங்கன்னு பார்க்குறோம். அந்த பெண்ணை திரும்ப கூட ரசூலுல்லாஹ் பார்க்கல, ரெண்டாவது பார்த்தாங்கன்னு இல்லை, அதாவது அதிகமான தவறான எண்ணம் ஏற்பட்டது என்றும் ஹதீஸில் வரல. பெண்ணை பார்த்தாங்க, ரசூலுல்லாஹுக்கு வந்து யதார்த்தமாக மனைவியோட சேரக்கூடிய ஒரு இது ஆசை ஏற்பட்டது. ரசூலா மனுஷன் தானே. அப்போ அந்த தீர்வை ரசூலா காட்டுறாங்க. நீங்கள் அந்நிய பெண்களை பார்க்கும் பொழுது அந்த எண்ணம் ஏற்படுகிறதா, அவன் மனைவிட்ட போய் ஹலாலா தீர்த்து கொள்ளுங்க, அங்கே உள்ளதான் மனைவிட்டே இருக்குது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அழகிய வழிகாட்டல் கொடுக்குறாங்க. இந்த ஹதீஸை வந்து என்ன செய்கிறாங்க அந்த மக்கள், இஸ்லாம் அல்லாத மக்கள் கேட்கும் பொழுது அது எப்படி இறை தூதர் வந்து ஒரு பெண்ணை பார்த்து ஆசைப்பட்டாங்கன்னு இருக்குன்னு சொல்லி தவறாக சித்தரிக்கிற சித்தரிப்பதை போல கேட்கும் பொழுது இவங்க என்ன பண்ணாங்க, ஹதீஸை மறுத்தாங்கன்னு பார்க்குறோம். இப்படியாக அந்த இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு யதார்த்தமாக அவங்களை ஏற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் மார்க்கத்தை சொல்கிறோன்னு கிளம்பி என்னாச்சு, இது ஹதீஸ் மறுப்புக்கு தான் வந்து வழிவகுத்ததை தவிர இதை கொண்டு பெரிய ஒரு பிரயோஜனம் என்பது கிடையாது. இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு சில மக்கள் இஸ்லாத்தை புரிந்து வந்திருக்கிறாங்க, அது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் தாவாவை முறைப்படுத்தாமல் செய்யும் பொழுது இஸ்லாத்தின் பெயரால் ஹதீஸ்கள் மறுக்கப்பட்டு அந்த ஹதீஸ்கள் வந்து தவறாக சித்தரிக்கப்பட்டு அது சம்பந்தமாக வரக்கூடிய ஏனைய ஹதீஸ்கள் மறுக்கப்பட்டு ஹதீஸ் மறுப்பு என்பது விபரீதம் எடுத்து அந்த தாவாவை நம்ம கொண்டு என்ன பிரயோஜனத்தை காண போகிறோம்? அப்போ இஸ்லாம் என்ன சொல்லுது, முறையாக மக்களுக்கு தாவா செய்யுங்கன்னு சொல்லுது. அவர் நபிசாஸ்தா சொல்கிற ஹதீஸில் முஆத் பின் ஜபல் ரதியில் அவங்கள யமன் நாட்டுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ அவங்கள போய் தாவா செய்யும்பொழுது ரசூலா எதை சொல்கிறாங்கன்னு பாருங்க. சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டாவது செய்தி ரசூலா சா சொல்கிறாங்க, அவ்வளவு மா ததுஊஹும் இலைஹி இலா யுவஹிதுல்லாஹ். அதாவது நீங்கள் அந்த மக்களை வந்து முதலாவது அழைக்கும் பொழுது அவர்களை வந்து இஸ்லாம் அல்லாவின் பக்கம் அழைங்க அப்படிங்கிறாங்க. முதலாவது அல்லாவை எடுத்து சொல்லுங்கிறாங்க. அல்லாவை எடுத்து சொல்லி அதுக்கு பிறகு அல்லாவை ஏற்றுக்கொண்டா அதுக்கு பிறகு அவங்களுக்கு வரிசையாக சொல்கிறாங்க, தொழுகை கடமை என்று சொல்லுங்க, அவங்களுக்கு நோன்பு கடமை என்று சொல்லுங்க, அவங்க ஜக்காத்தை நிறைவேற்றம் என்று சொல்லுங்க என்று நபிசாசலம் வந்து ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. அப்போ இஸ்லாத்தினுடைய ஏனைய கடமைகளை கூட பின்னால் சொல்ல சொல்கிறாங்க. முன்னா முதலாவது எது சொல்கிறாங்க நபிசாசலம், அல்லாஹ் பற்றி சொல்லுங்கிறாங்க. அப்போ அல்லாஹ் பற்றி முதலாவது சொல்லி அல்லாவை விளங்கி கொண்டா மட்டும்தான் அந்த மக்களுக்கு வந்து இஸ்லாத்தினுடைய ஏனைய கடமைகள் புரியும், மற்ற மற்ற விஷயங்கள் யதார்த்தமாக எடுத்துக்கொள்வாங்க. அப்போ அல்லாவை விளங்காமல் வந்து எப்படி வந்து அவங்க மற்ற விஷயத்தை யதார்த்தமாக எடுத்துக்கொள்வாங்க? அப்போ முதலாவது அல்லாஹ் தான் சொல்லணும். நபிசா சொல்ல தாவா முழுக்க எப்படி இருந்தது, அல்லாவின் பக்கம் தான் இருந்தது. அல்லாஹ் நபிசா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான் பாருங்க, நபிமாரோட தாவா பற்றி, வலக்கத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தி ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபு தாகூத். அதாவது எல்லா நபிமாரும் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அவங்க அதனுடைய சமுதாய மக்களை பார்த்து சொன்னாங்க, அன் இஅ்புதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள், வஜ்தனிபு தாகூத், அல்லாஹ் அல்லாத தெய்வங்களை சைத்தான்களை விட்டு விடுங்கள் என்று தான் சொன்னாங்கன்னு வந்து நம்ம வசனம் சொல்லுது. அப்போ வந்து முறையாக அல்லாஹ்வை புரியாமல் எப்படி வந்து ஏனைய விஷயத்தை இஸ்லாத்தில் புரிவாங்க? இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தோம்னு சொன்னால், அப்போ அதுலேயே வந்து பார்த்தோம்னா எல்லா கேள்விக்கும் எல்லாரோட பதில் சொல்ல முடியுமா? அங்கே எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியாது. இது யதார்த்தமான ஒன்று. உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, அதாவது மனிதா அன்னஹு ஆலிம், யார் வந்து தன்னை ஆலிம் என்று எல்லாம் தெரிந்தவர் என்று வாதி வாதிடுவாரோ ஃபஹுவ ஜாஹிலுன், அவர் வந்து மடையர் என்று சொல்கிறாங்க. அப்போ எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியாது. அப்போ தெரியாதுன்னு வரும்பொழுது என்ன செய்கிறாங்க, அங்கே வந்து சமாளிக்க வேண்டும் அல்லது மக்களுக்கு மத்தியில் தெரியாதுன்னு சொல்ல முடியாது என்பதற்காக என்ன செய்றாங்க, ஏதாவது ஒரு விளக்கத்தை சொல்லிடுறாங்க. அந்த விளக்கம் பின்னால் வந்து இடிக்கும் பொழுது தான் என்ன செய்கிறாங்க, அதுக்கு தோதுவாக இருக்க வேண்டும் என்று ஹதீஸை மறுக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இப்படியான ஒரு அழைப்பு பணி என்பது மேற்கொள்ளப்படக்கூடாது. அழைப்பு பணி முறைப்படுத்தப்பட வேண்டும். அல்லாஹ் பற்றி மட்டும் மக்களுக்கு சொல்லணும். அல்லாஹ் பற்றி சொல்லும் பொழுது அங்கே வைக்கக்கூடிய அந்த வாதங்களுக்கு நம்ம பதில் சொல்லலாம். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வின் பக்கம் அழைக்காமல் என்ன செய்யக்கூடாது, எடுத்த உடனே வாதத்துக்கு செல்வதோ அல்லது வந்து இஸ்லாத்தில் அல்லாஹ் பேச மற்ற விஷயத்தை வந்து முற்படுத்துவது என்று இஸ்லாத்தில் வந்து சொல்லப்பட்ட வழிமுறை கிடையாது. அப்படி அல்லாஹ்வை சொல்வதற்கு முன்பதாக ஏனைய விஷயத்தை முற்படுத்தும் பொழுது தவறான வந்து இது மாதிரி ஹதீஸ் மறுப்பின் பக்கம் தான் கொண்டு செல்லும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அடுத்து வந்து பார்த்தோம்னு சொன்னால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா எந்தெந்த கேள்விகளுக்கு பொது வழியில் மக்களுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற முறை இருக்கிறது. எல்லாத்தையும் எல்லா கேள்விக்கும் என்ன செய்ய முடியாது, பொது வெளியில் வந்து நம்ம வந்து அதை ஒளிபரப்பு செய்ய முடியாது. சில விஷயங்களை வந்து இஸ்லாமிய மக்கள் யதார்த்தமாக புரிந்து கொள்வார்கள். இஸ்லாத இஸ்லாம் அல்லாத மக்கள் வந்து அதை வந்து வேற மாதிரி எடுப்பாங்க. இப்போ உதாரணமாக வந்து நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், நாங்கள் சாப்பாடு தர்றோம் உங்களுக்கு, கோயிலில் ப படைகள் செய்யப்பட்டதோ அதை நீங்கள் சாப்பிடுவது கிடையாது. ஆனால் வந்து நாங்கள் நாங்கள் என்ன செய்கிறோம், நீங்கள் தரக்கூடிய கோவிலில் வைத்து பள்ளிவாசலில் வைத்து தரக்கூடிய அந்த நோன்பு கஞ்சியை நாங்கள் சாப்பிட்றோம், ஏனைய விஷயங்களை நம்ம சாப்பிட்றோம், நீங்கள் ஏன் சாப்பிடுவதில்லைன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம எப்படி அவங்களுக்கு புரிய வைக்க முடியும்? அப்போ நம்ம என்ன பதில் சொல்லுவோம், அவங்களுக்கு அறிவுபூர்வம் என்ன சொல்ல முடியும்? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் இப்படி கேட்குறாங்க, பாத யாத்திரை போகக்கூடிய மக்களுக்கு வந்து தண்ணீர் கொடுக்கலாமான்னு கேள்வி. அப்போ இது நீங்கள் எப்படி வந்து யதார்த்தமாக பதில் சொல்லுவீங்க? அப்போ தண்ணி கொடுக்க கூட வந்து இவங்க வந்து ம மத விஷயத்தை வந்து பார்க்குறாங்க, இவங்கெல்லாம் வந்து மதவாதிகள், இஸ்லாம் வந்து இப்படியான இதை வந்து போதிக்குது என்று மக்கள் தவறாக எடுத்துக்கொள்வாங்க. இப்படி நிறைய இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு மத்தியில் வந்து நம்ம வந்து தவிர்க்கப்பட வேண்டிய சில கேள்விகள் இருக்கிறது. அப்போ அந்த கேள்வி என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் தாவா செய்கிறோம், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோன்ற பேரில் அதை ஒளிபரப்பு செய்கிறாங்கன்னு பார்க்குறோம். நீங்கள் பதில் சொல்லலாம், உள்ரங்கமாக இஸ்லாம் மக்களுக்கு மட்டும் சொல்லலாம். இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு எப்படி புரியும்? படைச்ச இறைவனை புரியாத மக்களுக்கு வந்து படைத்த இறைவன் வகுத்த சில சட்டங்கள் எப்படி அவங்களுக்கு புரியும்? அப்போ முதலாவது இஸ்லாத்தில் இறைவனை பற்றி நம்ம புரியணும், இறைவனை பற்றி நம்ம சொல்லணும். இதை சொல்லாமல் என்ன செய்யக்கூடாது, எடுத்த உடனே வந்து இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு எல்லா கேள்வியும் பதில் சொல்வோம், எதை வேணால் கேட்கலாம் அப்படின்னு திறந்து விடக்கூடாது. அதே போல் வந்து பார்த்தோன்னு சொன்னால் நாங்கள் எந்தெந்த கேள்வி வந்து மக்களுக்கு வந்து தாவாவாக அமையுமோ எதை யதார்த்தமாக எடுத்துக்கொள்வோம், அதை தான் மக்களுக்கு பதில் சொல்லணும். யதார்த்தமாக எடுத்துக்கொள்ளப்படாத அந்த தலைப்பு இருக்காங்க இல்லையா, அதை வந்து நம்ம தவிர்த்து கொள்ளணும். இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் தேவையில்லாத என்ன செய்கிறாங்க, இதை நம்ம இன்னைக்கு வந்து ஏதாவது கிடைக்குமா கிடைக்காதா என்று அலைந்து கொண்டிருக்கிறாங்க. இஸ்லாத்தை பற்றி எப்படியா தவறாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்று. அப்போ இவங்க வந்து எந்த விஷயத்தை பொதுமக்களுக்கு சொல்லணும் சொல்லக்கூடாது என்ற அந்த முறையை அறியாமல் என்ன செய்கிறாங்க, அந்த முறையை பேணாமல் இவங்க எதை எல்லாத்தையும் என்ன செய்கிறாங்க, ஒளிபரப்பு செய்து அதை வந்து இப்போ சமூக வலைதளங்களில் போடுறான். அவங்க என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை வந்து தவறாக சித்தரிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மக்கள் அதை எடுத்து கட் செய்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதை பல மக்களுக்கு பரப்புறாங்க. பார்த்தீங்களா, இப்படி தான் இஸ்லாம் சொல்லுது, இப்படி தான் அப்படின்னு சொல்லி தவறாக என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு வந்து எடுத்து கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ நம்ம செய்யக்கூடிய தாவா என்பது இஸ்லாத்தை முழுமையாக வளர்க்கக்கூடிய தாவாவாக இருக்கணும். அது நம்ம தாவா செய்ய போகிற பேரில் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல பதில் சொல்கிற பேரில் இஸ்லாத்தில் உள்ள ஹதீஸ்களை மறுக்கக்கூடிய அந்த தாவாவாக இருந்து விடக்கூடாது. என்ன சொல்ல போனால் அதே போல் வந்து இஸ்லாம் நாம் செய்யக்கூடிய தாவா வந்து நமக்கு எதிராக திரும்பக்கூடாது. அந்த தாவாவை வந்து நம்ம என்ன செய்யணும், கால சூழலுக்கு ஏற்ப நளினமாக முறையாக நம்ம கொண்டு செல்ல வேண்டும். அப்படி தாவாவை கொண்டு செல்லும் பொழுது மட்டும்தான் இங்கே வந்து இப்படியான பிரச்சனையை சந்திக்காமல் நம்ம இருக்க முடியும். எனவே வந்து இந்த இஸ்லாம் சொன்ன வரையறைக்கு உட்பட்டு நம்ம தாவாவை கொண்டு செல்ல வேண்டும். இல்லைன்னு சொன்னால் தேவையில்லாமல் ஹதீஸ்களை மறுக்க வேண்டி வரும், தேவையில்லாமல் இலக்கங்கள் மாற்று விளக்கங்கள் தர வேண்டி வரும். அதே போல் தேவையில்லாத விஷயங்களை பரப்புவதன் மூலமாக அது நம்முடைய இஸ்லாத்திற்கு இஸ்லாமிய எதிரிகளுக்கு அது சாதகமாக ஆகிவிடும். எனவே வந்து இப்படிப்பட்ட அந்த வழிமுறைகளை புரிந்து கொண்டு இஸ்லாம் சொல்லக்கூடிய முறைப்படி தாவா நம்ம எடுத்து சொல்ல வேண்டும். இஸ்லாமிய மக்களுக்கு, இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு என்ன செய்யணும்? இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை நம்ம சொல்லணும், இறைவனை பற்றி சொல்லணும், மறுமையை பற்றி சொல்லணும். இதுதான் நம்ம சொல்லணும். இதை சொல்லும் பொழுது, இணை வைப்பை பற்றி சொல்லும் பொழுது அதை விளங்கி கொண்டு மக்கள் உள்ள வரும் பொழுது ஏனைய விஷயங்கள் யதார்த்தமாக புரிந்து கொள்வார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயத்தை நன்கு முறையாக புரிந்து அதன்படி நம்முடைய தாவாவை அமைத்துக் கொள்வதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.